அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நிறைய பேர் கேட்டிருந்த Mahindra வில் Bolero கார் ஒன்று சேலுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த காரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த காரோடைய ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க, இந்த காருடைய லொக்கேஷன், இந்த காரோடைய ஃபீச்சர்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் லைனாக பார்த்துடலாம். நீங்கள் used car நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப பேசாம வீடியோக்குள்ளே போயிடலாம். இது உங்கள் Mayilvaganam. இப்போ நம்ம பார்க்க போகிற கார் பார்த்திங்கன்னா Mahindra வில் Bolero car DI SLX model 2008. ஃபேன்சியான நம்பர் தாங்க இருக்குது. வண்டியோட நம்பர் பொறுத்த வரைக்கும் TN 41 V 7788 7788 நல்ல நம்பர், ஃபேன்சியான நம்பர். கிலோமீட்டர் பொறுத்த வரைக்கும் 1.46 கிலோமீட்டர் தான் ரன்னிங்கில் இருந்திருக்கு. ஐ மீன் 1,46,000 கிலோமீட்டர் ரன்னிங்கில் இருந்திருக்கு. ஒரிஜினல் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. கம்பெனி சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. 5 வருஷத்துக்கு எஃப்சி லைவில் தான் இருக்குது. இன்சூரன்ஸும் லைவில் தான் இருக்குது. எஃப்சி பொறுத்த வரைக்கும் 5 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸும் லைவில் தான் இருக்குது. AC, power steering, power window, central lock, ஆண்ட்ராய்டில் touch screen music player இருக்குது. ரிவர்ஸ் கேமராவும் இருக்குது. இந்த வண்டிக்கு எத்தனை ஓனர் இருக்காங்க அப்படின்னா 3 ஓனர். நீங்கள் வாங்கினீங்கன்னா 4வது ஓனராக இருப்பீங்க. இந்த ரெண்டாவது ஓனர்லேருந்து மூணாவது ஓனர் எப்படி சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்னா எங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அதாவது அப்பா பேர்லேருந்து மகள் பேருக்கு மாற்றுறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வாங்கினீங்கன்னா 4வது ஓனராக இருப்பீங்க. வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தாலே நல்லா தெரியுது. எந்த ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்ச் அது மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்பவே நீட்டாக இருக்குது. முன்ன சொன்ன மாதிரி கிலோமீட்டர் பொறுத்த வரைக்கும் 1,40,000 கிலோமீட்டர். வண்டி இருக்கிற லொக்கேஷன் ஈரோட்டில் தான் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்லேயே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி கூட இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிக்கோங்க. 2008 மாடல் மாருதி Bolero ரொம்பவே லோ ப்ரைஸில் தான் கோட் பண்ணியிருக்காங்க. வண்டியோட ப்ரைஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 3.75க்கு கோட் பண்ணியிருக்காங்க. அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ண வேணாங்க. நேரில் வாங்க, உங்களுக்கான ப்ரைஸில் கேட்டு நம்ம பை பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கான ஒரு ஐடியா இருக்குது இல்லைங்களா, இந்த ப்ரைஸில் இந்த கார் நம்ம சேல் பண்ணலாம், இந்த ப்ரைஸுக்கு இந்த கார் நம்ம வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்கும். அது என்னென்னு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் அடிக்கடி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.